வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் மீது சட்டபூர்வமான நடவடிக்கைகள் வேகம் எடுக்க ஆரம்பித்திருக்கிறது என்றுதான் என்ன தோன்றுகிறது. என்ன அப்படி ஒரு வேகம் எடுத்திருக்கிறார்கள், என்ன ச என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, அதை சொல்கிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து சேரும். அந்த தேர்தல் பிரச்சார வேன் இருக்கு இல்லையா, வாகனம், அந்த வாகனத்துக்குள்ளே சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. யார்? விஜயுடைய கட்சியினர், நிர்வாகிகள். எதுக்கு வச்சுருக்காங்க அதெல்லாம் தெரியாது. வேனுக்குள்ளே, பிரச்சார வேனுக்குள்ளே சிசிடிவி கேமரா இருக்குது. கேரவன் ஒன்று வருது, அதுலேயும் சிசிடிவி கேமரா இருக்குது. ஏன்னா இது விஜயை கூட வச்சுருக்கலாம். அவர் ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு, இன்னொரு இடத்துல என்ன நடக்குன்னு தெரியறதுக்காக கூட வச்சுருந்துருக்கலாம். தட்ஸ் அது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை. இப்போ இந்த சிசிடிவி கேமரா கேமராக்களை பூரா இந்த விசாரணை செய்கிற காவல்துறை அதிகாரிகள், மத்திய மத்திய அரசினுடைய அந்த ஒரு குழு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த குழுவும் அதை பரிந்துரைத்து பரிந்துரை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மத்தியில் கூட மத்திய அரசின் கீழ் வேலை செய்யும் ஏஜென்சி கூட அதை கேட்கலாம். ஏன்னா வெளிப்படைத்தன்மை வேணும். அந்த கேரவன் வேனுக்குள் என்ன நடந்தது, அல்லது அந்த பிரச்சார வேன், அந்த விஜயினுடைய பிரச்சார வேனில் என்ன நடந்தது உள்ள. ஏன்னா போலீஸ் வந்து ஒரு அறிக்கை சொல்லும்போது சொல்கிறாங்க, ஒரு இடத்துல ஒரு லைட் ஆஃப் பண்ணிட்டு உட்கார்ந்துருந்தார் அப்படின்னு. ஸோ இவர் க இவருடைய வேனுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எயிட் கே கேமரா அப்படின்னு சொல்லப்படுது. ஃபோர் கே ஃபைவ் கேவே வந்து தெளிவாக இருக்கும். இது எயிட் கே. அப்போ இருட்டுலேயும் படம் எடுக்கக்கூடிய கேமரா தான் அவர் வச்சுருந்துருக்காரு, சிசிடிவி கேமரா தான் வச்சுருந்துருக்காரு. இந்த கேமராக்களை பறிமுதல் பண்ணால் இவர் மன்னிக்கணும், இவர் எதனால் லைட் ஆஃப் லைட் ஆஃப் பண்ணார், லைட் ஆஃப் பண்ணிவிட்டு இவங்க க வேனுக்குள்ளே என்ன நடந்துச்சு, இதை வந்து போலீஸ் தெரியணும்னு நினைக்கிறாங்க. அப்போ தான் சில உண்மைகள் தெரிய வரும். இது திட்டமிட்டப்பட்டே இவர் லேட்டாக வந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணங்கள் இருக்கிறதா அப்படின்னு. ஸோ கேரவன் அண்ட் பிரச்சார வேன் எல்லாத்துலேயும் இருக்கிற எயிட் கே கேமராக்களை பூரா போலீஸ் கைப்பற்ற இருக்கிறது. இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சின்னு வச்சுக்கோங்க. அவங்க மத்திய சிபிஐ போச்சுனாலும் இந்த கேமரா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த கேமராக்களை வச்சு இதில் என்ன நடந்திருக்குங்கிறத அந்த செய்திகளை சேகரித்து இதை வச்சு விஜய்க்கு தண்டனை வாங்கி கொடுப்பாங்களா, அல்லது விஜய் விஜயை வந்து விஜய் மேலே வழக்குகளை பிடி இருக்கிறதுக்கு பண்ணுவாங்களா, இல்லை மிரட்டுறதுக்கு பயன்படுத்துவாங்களா? மிரட்டுறதுன்னா திரைமறைவுக்கு பின் என்பது அரசியல், அதை பற்றி நான் சொல்ல விரும்பலை. என்ன மாதிரி மிரட்டுவாங்க, ஆதாரம் இல்லாமல் வதந்தி பரப்பாதீங்கன்னெலாம் சொல்லாதீங்க. இப்போ கேமரா வேனில் இருக்கிற கே சாரி வேனில் இருக்க கேமராக்கள் எல்லாம் கைப்பற்ற விசாரணை அமைப்புகள் முயற்சி செய்கிறது. தொடர்ந்து பேசுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.